நிறைய ஸ்நாக்ஸ் வகை வகையாக Trendingல போயிட்டே இருக்குது. அதில் ஒன்று இந்த pasta ஃப்ரை தான். crunchyயான இந்த pasta எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். பாஸ்தால நிறைய வகை வகையாக இருக்கு. நான் இதில் முறுக்கு pasta எடுத்திருக்கேன். தண்ணியை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்கோம். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பாஸ்தாவை 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். pasta நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தண்ணியிலேருந்து ட்ரை பண்ணிட்டு எடுத்துடலாம். நார்மல் வாட்டர் ஊற்றினா pasta எல்லாம் ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும். பாஸ்தாக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். பெப்பர் தூள் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். pasta நம்ம வேக வச்சிருக்கனால கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கும். அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுடலாம். பாஸ்தாக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தனி மிளகாய்த்தூள், உப்பு, கரம் மசாலா தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தனியாக ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு பேனில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்து pasta பொரிக்கிற அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் அந்த பாஸ்தாவை சேர்க்கணும். ஸ்லோவில் வச்சு மட்டும் சேர்த்துறாதீங்க. ஹை ஃப்ளேமில் தான் இருந்து இந்த pasta எல்லாம் குக் பண்ணி எடுக்கணும். அதனால ஸ்டவ் ஹைலே இருக்கட்டும். இந்த pasta நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் சத்தெல்லாம் அடங்கிடும். அதுக்கப்புறம் ஆயிலிருந்து ட்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். pasta எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு, கலரும் மாறிடுச்சு. ஆயில்ல இருந்து ஃபுல்லா ட்ரை பண்ணிட்டு எடுத்துட்டு ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். பொரிச்ச பாஸ்தாவெல்லாம் ஒரு மிக்சிங் பவுல் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க, மிளகாய் தூள், அது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் சாட் மசாலா வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கவே இல்லை. வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணி செய்கிறேன். ஃபுல்லாக நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஈவனாக எல்லா பக்கமும் நல்ல மசாலாலாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். சாப்பிடும் போது நல்லா மொறு மொறு crunchyயாக இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா மசாலாவும் இருக்கும். இது எந்த அளவுக்கு கிரன்ச்சினஸாக இருக்கு நீங்களே பாருங்க. புதுசாக Trendingல போற இந்த பாஸ்தாவை உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. கிட்ஸுக்கு இந்த மாதிரி புதுசு புதுசாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. என்னோட கிட்ஸும் லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. அதையும் ஷேர் பண்றேன். பாய்.